நீங்கள் YouTube channel run பண்ணுறீங்களா? ஸோ அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். YT ஸ்டூடியோவில் இருக்கிற ஒரு செட்டிங்கை நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஸோ அந்த ஒரு செட்டிங்கில் நம்ம சேனல் சேஃபாக இருக்குதா இல்லையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க அதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். உங்கள்கிட்ட இருக்கிற YT studio ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு மேலே டாப்பில் லோகோ கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு செட்டிங் ஆப்ஷன்ஸ்குள்ளே போய்க்கோங்க. இதில் உங்களுக்கு பர்மிஷன்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களோட அக்கௌண்ட். அதில் பார்த்திங்கன்னா ஓனர் அப்படின்ட்டு இருக்கும். அதை தவிர வேறு எந்த அக்கௌண்ட் இருந்தாலும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செகண்டாக எனக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் மேனேஜர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன் ஆல்ரெடி. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரிமூவ் அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரிமூவ் கொடுத்தீங்கன்னா வெரிஃபை கேட்கும். இதில் உங்களோட மொபைல் பாஸ்வேர்டு, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் சேனலில் இருக்கிற பர்மிஷன் ஆப்ஷனை செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சேஃபாக இருக்குதா அப்படின்ட்டு.